நித்யானந்தரோட வாழ்க்கை மொத்தத்தையும் ஒரு லைன்ல சொல்லிடுறேங்க. சரியான நபர்கள் சரியான காலகட்டத்தில் அவர்கள் கண் என் மீது விழுந்தது, என் கண் அவர்கள் மீது விழும் வகையிலே அவர்கள் செய்தார்கள். அவ்வளவுதாங்க. என் வாழ்க்கையில இருக்கிற ஞானம், அனுபவம், அனுபூதி, நன்மை, நான் உலகத்துக்கு செஞ்சிருக்கிற ஏதாவது நன்மை இருந்தால், என் வாழ்க்கையில நல்லதுன்னு நீங்க எதையாவது நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் இதுதான். சரியான நேரத்துல சரியான நபர்கள் அவர்கள் கண் பார்வை என் மீது விழுந்தது, அதனால் என் பார்வை அவர்கள் மீது விழுமாறு தூண்டினார்கள், செய்தார்கள். அவ்வளவுதாங்க.